சிவன் போற்றி. ஓம் அம்மையே அப்பா போற்றி. ஓம் அளப்பிலா அருளே போற்றி. ஓம் அன்பெனும் மலையே போற்றி. ஓம் அடியார்கள் துணையே போற்றி. ஓம் அணுவினுள் அணுவே போற்றி. ஓம் அண்டங்கள் கடந்தாய் போற்றி. ஓம் அகரமே அறிவே போற்றி. ஓம் அறிந்திடுமொழியே போற்றி. ஓம் அகத்தனே போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி. ஓம் அழகனாம் அமுதே போற்றி. ஓம் அரும்பிறை அணிந்தாய் போற்றி. ஓம் அவிரொளி சடையாய் போற்றி. ஓம் அகஞ்சுடர் விளக்கே போற்றி. ஓம் அகந்தை நோய் அழிப்பாய் போற்றி. ஓம் அருமறை முடிவே போற்றி. ஓம் அருந்தவர் நினைவே போற்றி. ஓம் அகார போற்றி. ஓம் ஆதியே அருளே போற்றி. ஓம் ஆலால கண்டா போற்றி. ஓம் ஆதாரப் பொருளே போற்றி. ஓம் ஆயவர் குருவே போற்றி. ஓம் ஆலவாய் அப்பா போற்றி. ஓம் ஆரிருந் தியாகா போற்றி. ஓம் ஆடிடும் கூத்தா போற்றி. ஓம் ஆடருவு அணியாய் போற்றி. ஓம் ஆற்றலே போற்றி. ஓம் இமையவர் உளத்தாய் போற்றி. ஓம் இருட்கரை மிரற்றாய் போற்றி. ஓம் இருவினை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் இரக்கமே வடிவாய் போற்றி. ஓம் இனிய செந்தமிழே போற்றி. ஓம் இலக்கியச் செல்வா போற்றி. ஓம் இமையவள் பங்கா போற்றி. ஓம் இன்னல்கள் களைவாய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இதயத்தே கனியாய் போற்றி. ஓம் இனிமையே நிறைவாய் போற்றி. ஓம் இனியவர் மனத்தாய் போற்றி. ஓம் ஓம் இடப்பவா களைந்தாய் போற்றி. ஓம் ஈடில்லா பிரானே போற்றி. ஓம் ஈந்தருள் தேவே போற்றி. ஓம் சமந்தே குனிப்பாய் போற்றி. ஓம் ஈமத்தே குனியாய் போற்றி. ஓம் ஈசனத் திரையே போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் உலகத்தின் முதலே போற்றி. ஓம் உமையொரு பாகா போற்றி. ஓம் உள்ளொளிர் சுடரே போற்றி. ஓம் உணவொடு நீரே போற்றி. ஓம் உடுக்கையின் ஒலியே போற்றி. ஓம் உருவொரும் அருள்வாய் potri. ஓம் உருவொரும் அருவே potri. ஓம் உடையனே potri. ஓம் ஊரெல்லாம் உவப்பாய் potri. ஓம் ஊழினை விதியாய் potri. ஓம் ஊழினை விதிப்பாய் potri. ஓம் ஓங்கார ஒளியே potri. ஓம் ஊக்கமே உணர்வே potri. ஓம் எல்லையில் எழிலே potri. ஓம் எரிய தவழ் விழியாய் potri. ஓம் எண்குண வடிவே potri. ஓம் எருதேறு ஈசா potri. ஓம் எம்பிரான் potri potri. ஓம் ஏக நாயகனே potri. ஓம் ஏதிவார் புகழே potri. ஓம் ஏதிவார் ஏத்தே potri. ஓம் ஏர்முனை செய்வா potri. ஓம் ஏந்துகூர் மழுவாய் potri. ஓம் ஏகம்பா இறைவா potri. ஓம் ஏக்கமே களைவாய் potri. ஓம் ஏற்றமே தருவாய் potri. ஓம் ஏந்தலே potri potri. ஓம் ஐயனே அரசனே potri. ஓம் ஐயனே அரணே potri. ஓம் ஐம்பூத வடிவே potri. ஓம் ஐம்புலன் அவிட்டாய் potri. ஓம் ஐயங்கள் களைவாய் potri. ஓம் ஐயனே அரணே potri. ஓம் ஐம்பூத வடிவே potri. ஓம் ஐம்புலன் அவிட்டாய் potri. ஓம் ஐயங்கள் களைப்பாய் potri. ஓம் ஒப்பில்லா மணியே potri. ஓம் ஒளியேறி நுதலாய் potri. ஓம் ஒளிலிலைப் பாகா potri. ஓம் ஒண்குழைக் காதா potri. ஓம் ஒப்பில்லா ஒப்பில்லாய் potri potri. ஓம் ஓதுவார் உளத்தாய் potri. ஓம் ஓதிடும் பொருளே potri. ஓம் ஓய்விலா கூத்தா potri. ஓம் ஓமெனும் பொருளே potri. ஓம் ஓசையின் ஒலியே potri. ஓம் ஓர்மையின் உள்ளே potri. ஓம் ஓது செய் தமிழே potri. ஓம் ஓதிடும் பண்ணே potri. ஓம் ஓய்விலாய் potri. ஓம் கரைதிகழ் கண்டா potri. ஓம் காலனைக் கடிந்தாய் potri. ஓம் காமனை எரித்தாய் potri. ஓம் கந்தனைத் தந்தாய் potri. ஓம் கங்கைவாழ் சடையாய் potri. ஓம் கண்டட்டார் முதலே potri. ஓம் கண்கள் மூன்றுடையாய் potri. ஓம் கருணையாம் கடலே potri. ஓம் கடவுளே potri potri. ஓம் சிவமெனும் பொருளே potri. ஓம் செய்வொளி வடிவே potri. ஓம் தவநிலை முடிவே potri. ஓம் தண்டதம் தருவாய் potri. ஓம் பாவமெலாம் தவிர்ப்பாய் potri. ஓம் பரமெனும் பொருளே potri. ஓம் புலியூரான் உளத்தாய் potri. ஓம் புவியுறந் தருள்வாய் potri. ஓம் புண்ணியா potri. ஓம் திருச்சிற்றம்பலம். சிவன் potri. ஓம் அம்மையே அப்பா potri.